திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
நவகிரகங்களில் நீதிமானாக இருப்பவர் sani bhagavan. இவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை திருப்பிக் கொடுக்கக்கூடியவர். sani bhagavan நன்மைகள் தீமைகள் என அனைத்தையும் தரம் பிரித்து ரெட்டிப்பாக திருப்பிக் கொடுப்பார். sani bhagavan வருகின்ற 2025ஆம் ஆண்டு மீன ராசியில் நுழைகின்றார். வருகிற 2027 ஜூன் மாதம் வரை இதே ராசியில் பயணம் செய்வார். குரு பகவானின் ராசியில் sani bhagavan பயணம் செய்கின்ற காரணத்தினால் இதனுடைய தாக்கம் கட்டாயம் அனைத்து ராசிகளுக்கும் இருக்கும். அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ரிஷப ராசி. sani bhagavan 2025ஆம் ஆண்டு உங்கள் ராசியில் 11வது வீட்டில் சஞ்சாரம் செய்ய போகின்றார். இவரின் தொழில் ரீதியாக நீங்கள் பயனடைய வாய்ப்பு அதிகம். உங்களை விட உயர் பதவியில் இருப்பவர்களுடன் நட்பு ஏற்படும். இந்த யோகம் கிடைக்கும் காலகட்டத்தில் பணம் சம்பாதிக்கும் பல வாய்ப்பு தேடி வரும். ஒவ்வொரு நிமிடமும் கடின உழைப்பு உழைத்தால் வெற்றி நிச்சயம். sani பகவானின் இந்த யோகத்தை முடிந்தவரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவமானப்படுத்தியவர்கள் முன் கெத்தாக வாழும் சந்தர்ப்பம் கிடைக்கப் போகின்றது. மிதுன ராசியினர், உங்கள் ராசியில் 10வது வீட்டில் 2025ஆம் ஆண்டு sani bhagavan பயணம் செய்ய போகின்றார். உங்களது வாழ்க்கை ஒரு சொர்க்கம் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களால் முடிந்தவரை சலித்து கொள்ளலாம். முயற்சி செய்யுங்கள், வெற்றி கிடைப்பது உறுதி. பணத்தை சேமித்து வைப்பீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையுமாம். நீங்கள் வாங்கிய கடனிலிருந்து விடுதலை கிடைக்கும். மற்றவர்கள் முன்னிலையில் மதிப்பாக வாழும் சூழ்நிலையை sani bhagavan உருவாக்கப் போகிறார். கும்பராசியினர், இந்த ராசியில் இரண்டாவது வீட்டில் sani bhagavan பயணம் செய்ய போகின்றார். இதனால் 2025ஆம் ஆண்டு முதல் உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். ஏழரை சனியின் இரண்டாம் கட்டம் உங்களுக்கு ஆரம்பமாகிறது. இந்த காரணத்தினால் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும். குடும்பத்தில் நல்ல பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணத்திற்கு உங்களுக்கு பஞ்சம் என்றுமே இருக்காது. நீங்கள் செல்வத்துடன் வாழும்போது மற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இதனால் sani பகவானின் முழு ஆதரவையும் நீங்கள் பெற முடியும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.